வணக்கம் நண்பர்களே. ரெண்டு நாளாக எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிருக்கு. விடிய விடிய பெஞ்ச மழையில் சரி எதுவும் காளான் எதுவும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க காட்டுக்குள்ளே போய் ச தொலைவி பார்த்தோம். ஆனால் காளான் எதுவுமே கிடைக்கல. ஆனால் இந்த சவுரி கொடி நிறைய கிடைச்சதுங்க. இந்த சவுரி கொடியை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரில. இது வந்து சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக வளர்கிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. இந்த கொடியை பற்றி ஆரம்பத்தில் எனக்கு தெரியாதுங்க. ஒரு நாள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கும்போது யதார்த்தமாக பார்த்து இந்த வீடியோ வந்துச்சு. சித்த மருத்துவ டாக்டர் நிறைய இதை ரெஃபர் பண்ணுறாங்க. ரிவ்யூஸும் பார்த்தேன். யூஸ் பண்ணால் நல்ல வேல்யூ இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளும் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ஒரு ஆறு மாதமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி இந்த கொடி, கருஞ்சீரகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி, நாட்டு மருதாணி இதெல்லாம் போட்டு காய்ச்சி நல்லா தேய்க்கும்போது முடி நல்லா கருகருன்னு அடர்த்தியாக வளருது. சொட்டையில் முடி வளருமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஓரளவுக்கு முடி கொட்டாமல் இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படியே காட்டுக்குள்ளே நல்லா தொலைவு பார்த்தா நிறைய மூலிகை செடிகள் இருக்குது. ஆனால் அதுக்கெலாம் நமக்கு டைம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா யானை நெருஞ்சின்னு சொல்லுவாங்க. நெருஞ்சி செடி மாதிரி கொடியாக ஓடாது, இது புதர் செடியாக வளரும். இதில் முட்கள் பெருசு பெருசாக இருக்கும். இதோட இலையை வந்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு குடிக்கும்போது சிறுநீரக கற்கள் கரையுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் குடித்ததில்லை, ஆனால் ரிவ்யூ பார்த்தா அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அப்புறம் அப்படியே நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா குமிட்டி கீரை நிறைய கிடச்சிது. குமிட்டி கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்புல போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பருப்போடு சேர்த்து கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இந்த குமிட்டி கீரை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு கிடைக்காது. இந்த மழை சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சா தான் கிடைக்கும். எல்லா பக்கமும் கிடைக்கிறதில்ல. நான் சின்ன வயசாக இருக்கும்போது நிறையா சாப்பிட்ருக்கேன். ஆனால் ரொம்ப வருஷமாக அதெல்லாம் அதிகமாக கிடைக்கிறதில்ல. இல்லை கம்பி வேலியை போட்டு காடுகள்லாம் அடைச்சதுனால எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காடு வந்து ஏறு ஓட்டி வச்சுருக்காங்க, டிராக்டர் வச்சு உழுதுருக்காங்க. அதனால நல்லா முளைச்சிருக்கு விதைகள்லாம். இன்னும் ஒரு கீரை செடி கிடச்சிருக்குங்க. நம்ம வீட்டு முருங்கை மரத்துலேருந்து நிறைய விதைகள் எடுத்து தூவிட்டு இருந்தோம் காட்டுக்குள்ளே. அதில் ஒரு விதை முளைச்சிருக்கு. நிறைய செடிகள் முளைச்சிருக்கு. என் கண்ணில் பட்டது இந்த ஒரு செடி பட்டிருக்கு. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பூ என் பேர் எனக்கு தெரியல, ஆனால் மழையில் நனைஞ்சு அழகாக இருந்துச்சு. சரி ஒரு ஃபோட்டோ எடுப்போம்னு எடுத்தேன் அதையும். இது ஒரே செடியில் இருக்க பூ தான், கொடியில் இருக்க பூ தாங்க. பூ வந்து பூத்திருக்கும் போது ஒரு கலராக இருக்குது, ரோஸ் கலர் மாதிரி இருக்குது. பூ வாடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊதா நிறமாக மாறி இருக்குது. இன்னொரு கீரை செடி கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஏரியாவில் நிறைய மயில் இருக்குங்க. மயில் எப்போவுமே கூவிட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டில் ஏதோ டம்முன்னு ஒரு சத்தம் கேட்டால் கூட போதும், மயில் எல்லாமே கத்த ஆரம்பிச்சிடும்.
அப்படியே வேலியோரத்தில் கொஞ்சம் தங்க கொடி படர்ந்துருக்கு. இது வந்து ஒரு ஒட்டுண்ணி தாவரம். இதுக்கு வேர் இருக்காது. மற்ற செடியில் இருக்க சத்துக்களை உறிஞ்சி தான் இது வளரும். ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் நல்லா அழகாக இருக்கும். இந்த பூ பாருங்கள், எல்லோ கலர் மாதிரி இருக்குது. இது முதல்ல ஊதா கலர் ஒரு பூ பார்த்தேன் பார்த்தீங்களா, அதோடு சேர்ந்த கொடி தான். ஆனால் இந்த பூ வந்து மஞ்சள், கொஞ்சம் வெளிர் மஞ்சளாக இருக்குது பாருங்களேன். இது ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே இது மாதிரி புதர் மண்டின்னு காட்டுக்குள்ளே நடக்கும்போது கையில் ஒரு கம்பு வச்சுக்கிறது நல்லது. நான் ஒரு மூங்கில் கம்பு தான் வச்சுருக்கேன். நான் எப்போவுமே காட்டுக்குள்ளே போனால் இது மாதிரி எடுத்துகிட்டு போவேன். எது விஷப்பூச்சிகள் இருந்தால் நம்ம அதை அடிக்க போகிறதில்ல, இருந்தால் நம்மளுடைய பாதுகாப்புக்காக கையில் வச்சுக்கிறது. அப்படியே காட்டுக்குள்ளே பாருங்கள், காடு ஃபுல்லாக கொலக்கட்டை புல் முளைச்சிருக்கு. இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு மாடுகளுக்கு நல்ல தீவனம் கிடைக்கும். அதாவது இந்த புல்லு ம மழை பெய்யும் போது நல்லா காடை உழுது விட்டோம்னா நிறையா முளைச்சிருக்குங்க. அப்படியே நம்ம வீட்டை பாருங்கள். நம்ம வீட்டு மாடியில் நாலு டிராகன் செடி இருக்குது. அதை பற்றி இன்னொரு காணொலியில் பேசுவோம். அப்படியே நடந்து போகும்போது இன்னொரு கீரை கிடச்சிருக்கு. இதுக்கு பேர் பருப்பு கீரைன்னு சொல்லுவோம். பாசி பருப்போடு சேர்த்து நல்லா கடைஞ்சி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த அளவுக்கு முத்தக்கூடாது, கொஞ்சம் இளஞ்செடியாக இருக்கும்போதே பிடுங்கிருக்கணும். ஆனால் நம்ம இப்போ தான் பார்க்குறோம். இதில் ஒரு ரெண்டு க செடி கிடச்சிது, அதில் ரெண்டு கிள்ளிக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஒரு ஏழரை ஆகுது. எங்கள் வீட்டு பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ கிளிகள் கத்துது, குயில் கூவிட்டே இருக்கும். காலையில் ஒரு ஆறு மணிக்கு வெளியே எழுந்திரிச்சு வந்து பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கிளிகள் கத்துறது, குயில் கூவுறது, மயில் கத்திகிட்டே இருக்கும். சரிங்க, கீரைகள் தேவையான அளவு கிடச்சிருச்சு. சரி, அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். வீட்டில் போய் கொஞ்சம் தோட்ட வேலைகள் இருக்குது, அதை பார்ப்போம். பாத்திலாம் பிடிக்கணும். இது பாருங்களேன், இது வந்து தும்பை பூ செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் நிறைய வளரும். இந்த பூவிலேருந்து தேன் வரும். பெரும்பாலும் பட்டாம்பூச்சிகள் இந்த பூக்கள் வந்து தேன் இருக்கிறத அழகாக பார்க்கலாம். இந்த பூவை ஒரு பூவை கையில் எடுத்து நம்ம அதோட காம்பு பகுதியை நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து தேன் வரும். அந்த தேன் நம்ம குடிச்சு இப்போ குடிக்கலாம். இப்போ என் கையில் வந்து நிறைய மண்ணாக இருக்கனால நான் வாயில் வைக்கல. இதுலேருந்து ஒரு ட்ராப் வரும் பாருங்களேன். உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல, ஆனால் எனக்கு நல்லா தெரியுது. தெரியுதுங்களா? நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ணுறதில்ல. எங்களை மாதிரி சின்ன சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இது மாதிரி சின்ன சின்ன அப்டேட்டுகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.